அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து நோய்களுக்கும் ஒரே மருந்து ஸுரத்துல் ஃபாத்திஹா. ஸுரத்துல் ஃபாத்திஹாவின் சிறப்புகள் பற்றி பல ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது, சஹாபி ஒருவர் தொழுது கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்தார்கள். அவர் தொழுகையில் ஈடுபட்டிருந்தார். நபி அவர்களின் அழைப்புக்கு அவர் பதில் சொல்லவில்லை. தொழுது முடித்த பின் அவர் நபி ஸல்லல்லாஹு அவர்களின் சமூகத்திற்கு வந்தார். நீர் ஏன் நான் கூப்பிட்டதற்கு பதில் சொல்லவில்லை என்று நபி அவர்கள் கேட்டதற்கு தொழுது கொண்டிருந்ததாக அவர் காரணம் கூறினார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹு தாலா குர்ஆனில் யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்தஜிபு லில்லாஹி வல்லிர் ரசூலி இதா தஅக்கும், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவுக்கும் அவன் தூதருக்கும் உங்களை அவர் அழைத்தால் நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று கூறியிருப்பதை நீர் அறியவில்லையா என்று சொல்லிய பின், குர்ஆனிலே எல்லாவற்றை விட மிக சிறந்த ஒரு சூறாவை உமக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கூறி, அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கும் ஏழு ஆயத்துக்களை கொண்ட சூறாவாகும். அது ஜபு மசானி என்னும் திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு ஆயத்துக்கள் ஆகும். இன்னும் மகத்தான குர்ஆனாகவும் இருக்கிறது என்று கூறினார்கள். மேலும் சில பெரியார்கள் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்பதில் தீன் துன்யாவுடைய நோக்கங்கள் அனைத்தும் வந்துவிட்டன என்று கூறியுள்ளார்கள். மற்றொரு ஹதீஸில், எவனுடைய வசத்தில் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக இந்த ஸுரத்துல் ஃபாத்திஹாவை போல் தௌராத்திலோ இன்ஜிலிலோ ஜபூரிலோ இன்னும் குர்ஆனுடைய இதர பகுதிகளிலோ இறங்கியது கிடையாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸுரத்துல் ஃபாத்திஹாவை நல்ல ஈமானுடனும் உறுதியுடனும் ஓதினால் அது அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகிவிடும். அது தீன் சம்பந்தப்பட்ட நோயானாலும் சரி அல்லது துன்யா சம்பந்தப்பட்ட நோயானாலும் சரி, அவ்வாறே வெளிப்படையான அந்தரங்கமான எந்த நோயானாலும் சரி, அனைத்தும் குணமாகிவிடும். அதனை எழுதி தொங்க விடும் விடுவதும் கரைத்து குடிப்பதும் நோய்களை குணப்படுத்துவதாகவே இருக்கிறது என்று பெரியார்கள் எழுதியுள்ளார்கள். சஹாபாக்கள் பாம்பு தேள் கடிகளுக்கும் வலிப்பு நோய் ஏற்பட்டவர்களுக்கும் பைத்தியம் பிடித்தவர்களுக்கும் ஸுரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஊதி இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை ஆகுமாக்கியும் வைத்திருக்கிறார்கள்.
ஸாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபிக்கு நபி அவர்கள் இந்த சூராவை ஓதி ஊதியுள்ளார்கள். இதனை ஓதி வாயிலுள்ள எச்சிலை எடுத்து வலியுள்ள இடத்தில் தடவியும் இருக்கிறார்கள் என்று ஓர் அறிவிப்பிலும், மற்றோர் அறிவிப்பில் எந்த மனிதர் படுக்க செல்லும் போது ஸுரத்துல் ஃபாத்திஹாவையும் குல்ஹுவல்லாஹு சூராவையும் ஓதி தன் மீது ஊதிக்கொண்டால் மௌத்தை தவிர மற்ற எல்லா துன்பங்களை விட்டும் பாதுகாப்பு பெறுவார் என்றும், மற்றோர் அறிவிப்பில் ஸுரத்துல் ஃபாத்திஹாவாகிறது குர்ஆனில் மூன்றில் இரண்டு பங்கு நன்மைகளுக்கு சமமாகும் என்றும், இன்னுமோர் அறிவிப்பில் அர்ஷுக்கு கீழுள்ள புதையல்களிலிருந்து நான்கு பொருட்கள் எனக்கு கிடைத்துள்ளன, வேறு எவருக்கும் அந்த புதையல்களிலிருந்து கிடைத்ததில்லை. அவை ஸுரத்துல் ஃபாத்திஹா, ஆயத்துல் குர்ஸி, சூரா பகராவின் கடைசி இரண்டு ஆயத்துகள் ஆமனர் ரசூலு என்பதிலிருந்து கடைசி வரை, சூரத்துல் கௌதர் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸுரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறவர் தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன் ஆகிய எல்லா வேதங்களையும் ஓதியவர் போன்றாவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இப்லீஸ் ஒப்பாரி வைத்து அழுது தன் தலை மீது மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் நான்கு தடவை அவனுக்கு ஏற்பட்டது. முதலாவது அவன் சாபமிடப்பட்ட போது, இரண்டாவது அவன் வானுலகிலிருந்து பூமிக்கு தூக்கி எறியப்பட்ட போது, மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் அருளப்பட்ட போது, நான்காவது ஸுரத்துல் ஃபாத்திஹா இறங்கிய போது என்று ஒரு அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன் அன்னாரிடம் வந்து தமக்கு சிறுநீரகம் வலிப்பதாக முறையிட்டார். அதற்கு அவர்கள், குர்ஆனுடைய அஸ்திவாரத்தை ஓதி வலிக்குமிடத்தில் ஊதுவீராக என்று கூறினார்கள். குர்ஆனுடைய அஸ்திவாரம் எது என்று அவர் கேட்டபோது ஸுரத்துல் ஃபாத்திஹா என்று பதிலளித்தார்கள். மேலும் இந்த சூராவை பன்னீர், கஸ்தூரி, குங்குமப்பூ ஆகியவற்றை கொண்டு பளிங்கு தட்டையில் எழுதி அதனை கழுவி நாற்பது நாட்கள் குடித்து வருவது உறுப்புகள் செயலிழந்த வாதம் நோய்க்கு அனுபவபூர்வமான மருந்தாகும். இன்னும் பல்வலி, வயிற்று வலி, தலைவலி ஆகியவை குணமடைய ஏழு தடவை ஓதி ஊதுதல் அனுபவபூர்வமாக அறியப்பட்டுள்ளது. இக்கருத்துக்கள் அனைத்தும் மலாஹிருல்லா என்ற நூலில் இருந்து சுருக்கமாக எழுதப்பட்டுள்ளன.
ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளதாக முஸ்லிம் ஷரீஃபில் எழுதப்பட்டுள்ள ஒரு ஹதீஸாவது, ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்று வானத்தின் ஒரு கதவு திறக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் எப்பொழுதும் அக்கதவு திறக்கப்பட்டதே இல்லை. அக்கதவின் வழியாக ஒரு வானவர் இறங்கி வந்தார். இதற்கு முன் அவர் எப்பொழுதும் உலகத்திற்கு வந்ததே இல்லை. அந்த வானவர், உங்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு ஒளிகளை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்களாக. அவை தங்களுக்கு முன்னர் எவரும் கொடுக்கப்படவில்லை. அவை ஸுரத்துல் ஃபாத்திஹாவாகும், சூரத்துல் பகராவின் கடைசியுமாகும் என்று கூறினார். இதனை ஒளி என்று கூறியதாகிறது, கியாமத்து நாளில் இது இதனை ஓதியவருக்கு முன்னால் ஒளியாக இலங்கிக் கொண்டிருக்கும் என்பதனால் ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.